الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது இந்த மார்க்க வகுப்பினூடாக ஒரு மனிதனுடைய வாழ்வில் இன்றியமையாத ஒன்றுதான் பிரயாணமாக இருந்து கொண்டிருக்கிறது. பிரயாணத்தின் போது நாம் ஓத வேண்டிய துவாக்கள், பிரார்த்தனைகள் என்ன என்பதை நாம் இந்த வகுப்பினூடாக பார்ப்போம். இதில் முதல் துவாவாக இங்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற துவாவை பொறுத்தவரையில் இது இஸ்திஹாராவுடைய துவாவாக இருக்கிறது. ஏன் இங்கு முதலாவதாக இஸ்திஹாராவுடைய துவாவை இங்கு கொடுக்கப்படுகிறது என்றால், அதாவது ஒருவர் பிரயாணத்தை மேற்கொள்ளும் போது அவர் ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக ஒரு நோக்கத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அந்த பிரயாணத்தை மேற்கொள்வார். எனவே அந்த காரியம் கைகூடுவதற்காக அவர் செல்லக்கூடிய அந்த நல்ல காரியம் சிறப்பாக நடைபெறுவதற்காக, கைகூடுவதற்காக அவர் இரண்டு ரக்காத்துகள் இஸ்திஹாராவை தொழுது கொள்வது சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை இமாம் நவவி ரஹிமுல்லா அவர்களும் தனது கிதாபுல் அதுகார் என்ற நூலில் பிரயாண துவாக்களை பதிவு செய்கின்ற போது முதலில் அவர்கள் இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். அப்ப எனவே என் அருமை சகோதரர்களே, அந்த அடிப்படையில் பிரயாணத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய அந்த பிரயாணம் ஏதோ ஒரு நல்ல நோக்கத்துக்காக அந்த பிரயாணம் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே அதற்கு முன்னால் நாம் இஸ்திஹாரா செய்து இரண்டு ரகாத் இஸ்திஹாராவை தொழுது கொள்வதென்பது ஒரு சிறந்த காரியமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நமது சகல காரியங்களிலும், நமது சகல வாழ்வினுடைய சகல விடயங்களிலும் நமக்கு இஸ்திஹாராவை கற்றுத்தந்தார்கள் என்று குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப இஸ்திஹாராவுடைய துவாவை பொறுத்தவரையில், அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக் வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக் வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திர் வ தஅலமு வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருல் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி ஆஜிலி அம்ரி வ ஆஜிலி ஃபக்துர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري في عاجل أمري وعاجله فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني என்று ஒருவர் இஸ்திகாராவுடைய இரண்டு ரக்காத்துகளை தொழுதுவிட்டு இஸ்திகாரா தொழுகையுடைய சுஜூதிலோ அல்லது தொழுகையை முடித்த பிறகோ இந்த துஆவை ஓதிக்கொள்ளுதல். அல்லாஹ், உனது இல்மின் மூலம், உனது ஞானத்தின் மூலம் நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன், உனது ஆற்றலை கொண்டு நான் ஆற்றலை தேடுகிறேன், உனது மகத்தான அருளிலிருந்து நான் உன்னிடம் கேட்கிறேன். நிச்சயமாக நீ பேராற்றல் மிக்கவன், நான் ஆற்றல் மிக்கவன் அல்ல, என்னிடம் ஆற்றல் இல்லை. நீ யாவற்றையும் அறிந்தவன், நான் அறிய மாட்டேன். நீ மறைவானவற்றையெல்லாம் அறிந்தவனாக இருக்கிறாய். எனது இந்த காரியம், நான் எந்த காரியத்தை இப்போது செய்ய போகின்றேனோ, எனது இந்த காரியத்தில் இது ஹைராக, எனது தீனில், எனது வாழ்வில், அந்த காரியத்துடைய முடிவில் இது நன்மைக்குரியதாக எனக்கு இருந்தால் இதை நீ எனக்கு நிறைவேற்றி தருவாயாக. இந்த காரியம் அவசரமாக நடப்பது நன்மையானதா அல்லது தாமதமாக நடப்பது நன்மையானதா என்பதை நீதான் அறிவாய். எனவே அதற்கேற்ப அதை நீ எனக்கு நிறைவேற்றி தருவாயாக. இந்த இடத்தில் நாம் அந்த காரியத்தை சொல்லுதல், சொல்லி நாம் பிரார்த்தித்தல். அதே போன்று எனக்கு இந்த காரியத்தை எளிதாக்கி தருவாயாக. சும்ம பாரிக் லீ ஃபீ, பிறகு அதில் எனக்கு பரக்கத்தை செய்வாயாக. அதே நேரத்தில் இந்த காரியம் எனக்கு எனது தீனில், எனது வாழ்வில், எனது காரியத்துடைய இறுதியில் இது எனக்கு தீமையாக இருந்தால், இது ஷர்ராக இருந்தால், இது அவசரமாக நடப்பதில் அல்லது தாமதமாக நடப்பதில் எதில் ஷர் இருந்தாலும் இதை விட்டு என்னை திருப்பி விடுவாயாக. அதே போன்று அந்த விடயத்தையும் என்னை விட்டு திருப்பி விடுவாயாக. நீ எங்கிருந்த எனக்கு எனது வாழ்வில் எனக்கு நன்மையையே நீ எனக்கு நிர்ணயித்து தருவாயாக. எந்த சூழலிலும் எனக்கு நீ நன்மையை எனக்கு நிர்ணயித்து தருவாயாக, நல்லதை எனக்கு முடிவு செய்வாயாக, பிறகு அதில் எனக்கு பொருத்தத்தை ஏற்படுத்துவாயாக என்று என்ன செய்வது ஒருவர் இது இஸ்திஹாரா உடைய அந்த இரண்டு ரக்காத்துகளை தொழுது ஒருவர் கேட்கக்கூடிய ஒரு சிறந்த துவாவாக இருக்கிறது. அதில் அந்த இந்த இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் புகாரில் ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ஆகிய எண்களில் இடம்பெறுகின்றன. இதை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள்.
எனவே அடுத்து நாம் வருவோம் இந்த பிரயாண துவாக்கள்ல. அதாவது ஒரு ஊரில் இருப்பவருக்கு பிரயாணியின் துஆ, பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடியவர் ஊரில் இருப்பவருக்கு என்ன என்ன சொல்ல வேண்டும், எதை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார் என்று பார்க்கும்போது அஸ்தௌதிஉ கல்லாஹ அல்லதீ லா ததீஉ வதாஇஉ என்று வருகிறது. அதாவது அல்லாஹ்விடம் நான் உங்களை ஒப்படைக்கிறேன், அவன் எத்தகையவன் என்றால் அவனிடத்தில் ஒப்படைக்கப்பட்டவை வீணாகி விடாது, அவன் அவற்றுக்கு என்ன செய்கிறான், பாதுகாப்பு அளிக்கிறான். எனவே அந்த அடிப்படையில் என்ன செய்வது, ஒரு பிரயாணி தனது குடும்பத்தினர் ஊரில் இருப்பவருக்கு இவ்வாறு பிரார்த்திப்பது தனது பிரயாணத்தை மேற்கொள்ளும் போது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இதை நாம் சஹீஹ் அத்-தர்கீப்ல பார்க்கலாம். இந்த செய்தி அதே போன்று இதனுடைய மற்றொரு ரிவாயத் இப்னு மாஜாவிலே பார்க்கலாம். இந்த இந்த ரிவாயத் இப்னு மாஜாவுடைய ரிவாயத். இதை ஷேகுனா நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை சஹீஹ் என்று குறிப்பிடுகிறார்கள். இதை ரிவாயத்து செய்யக்கூடிய நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதில் எவ்வாறு வருகிறது என்றால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்னை எப்படி வழி அனுப்பினார்களோ, எனக்கு எவ்வாறு சொன்னார்களோ அவ்வாறே நான் உங்களை உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி ஒருவர் என்ன செய்வது, இவ்வாறு சொல்வது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த இன்னொரு ரிவாயத்தை நீங்க பார்க்கலாம். அத்தர்ஹீப் அத்தர்ஹீபுடைய ரிவாயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அதாவது இன்னல்லாஹ இதஸ்தூதிஅ ஷைஅன் ஹஃபிதஹு, அதாவது அல்லாஹ்விடத்தில் ஒன்றை ஒப்படைக்கப்படுமாக இருந்தால் அல்லாஹ் அதை என்ன செய்வான், பாதுகாப்பான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைத்து விடுகிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அடுத்து நாம் இந்த பிரயாண துவாக்கள்ல ஒரு ஒரு பிரயாணத்தை மேற்கொள்பவருக்காக ஊரில் இருப்பவர் என்ன கூற வேண்டும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதிம அமலிக் என்று வரக்கூடிய துவா. இப்ப உம்முடைய மார்க்கம், உம்முடைய அமானிதம், உம்முடைய செயலில் முடிவுகள் ஆகியவற்றை நான் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி என்ன செய்வது, அந்த பிரயாணத்தை மேற்கொள்பவர்களுக்காக ஊரில் இருப்பவர்கள் கேட்கக்கூடிய துவாவாக இது இருக்கிறது. இவ்வாறு கூறி வழி அனுப்புவது. அதாவது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை ஒரு தேவைக்காக அனுப்பினார்கள். அதாவது கஸா என்பவர் என்ற அந்த தாபியை கூறுகிறார், என்னை ஒரு தேவைக்காக அனுப்பிய போது அவர்கள் என்னை அழைத்து சொன்னார்கள், நீங்க என்னிடம் வாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்னை எப்படி வழி அனுப்பினார்களோ அவ்வாறு நான் உங்களை வழி அனுப்புகிறேன் என்று சொல்லி இவ்வாறு இந்த துவாவை ஓதினார்கள். அஸ்தௌதிஉல்லாஹ தீனக் வ அமானதக் வ ஹவாத்திம் அமலிக் என்று ஓதினார்கள் என்ற ரிவாயத் அஹ்மதுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக இடம்பெறுகிறது. இதை ஷுஐபுல் அர்னாவுத் ரஹிமுல்லா அவர்கள் சஹீஹ் என்று இதை குறிப்பிடுகிறார்கள்.
அதே போன்று மற்றொரு ரிவாயத்தை நீங்க திர்மிதியில மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூன்றாவது செய்தியாக நீங்க பார்க்கலாம். அதை ஷேக் நாசிருத்தீன் அல்பான் ரஹிமுல்லா சஹி என்று சொல்லக்கூடிய ஒரு ரிவாயத், அதிலும் இதே போன்று வருகிறது. அஸ்தௌதியுல்லாஹ் தீனக் வ அமானத்தக் வ ஹவாத்திம் அமலி. அதே போன்று அபூதாவுதுடைய ஒரு ரிவாயத் வருகிறது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஓராவது செய்தியாக. அதையும் ஷேக் நாசிருத்தீன் அல்பான் ரஹிமுல்லா சஹி என்று குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு படையை வழி அனுப்புகின்ற போது இவ்வாறு வழி அனுப்புவார்கள், அஸ்தௌதியுல்லாஹ் தீனக்கும் வ அமானத்தக்கும் வ ஹவாத்திம அமாலிக்கும் என்று சொல்லி குறிப்பிடுவார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, இது நாங்க பிரயாண துவாக்களில் கவனிக்க வேண்டிய ஒன்றுதான். என்ன, ஊரில் இருப்பவருக்கு பிரயாணியை வழி அனுப்பும் போது என்ன சொல்வது. அடுத்து நாம் வருவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு மனிதர் வருகிறார். வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளப் போகின்றேன், எனவே நீங்க எனக்கு என்ன செய்யுங்க, ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், ஏதாவது ஒன்று எனக்கு உபதேசம் செய்யுங்கள் அப்படி என்று சொல்லி கேட்கிறான். அப்போது வழிச்சாதனமாக ஏதாவது எனக்கு சொல்லுங்க, ஒரு வழிச்சாதனத்தை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஜௌவதக அல்லாஹு தக்வா, அல்லாஹ் உமது தக்வாவை அதிகப்படுத்துவானாக. அவர் இன்னும் எனக்கு அதிகப்படுத்துங்க என்று கேட்கும் போது, வழிச்சாதனத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க என்று கேட்கும் போது, வகஃபர தம்பக், அல்லாஹ் உமது பாவத்தை மன்னிப்பானாக. எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் அல்லாஹ்வின் தூதரே, இன்னும் எனக்கு எனது வழிச்சாதனத்தை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்றான். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வயஸ்ஸர லக்கல் ஹைர ஹைசுமா குந்த், நீ எங்கிருந்த போதும் உனக்கு நல்லதை எளிதாக்குவானாக என்று பிரார்த்தித்தார்கள். இந்த பிரார்த்தனை போல ஷேக் நாசிருத்தீன் அல்பான் ரஹிமுல்லா அவர்கள் இது என்ன, இதை ஹசன் சஹி என்று செய்தியை குறிப்பிட்டாங்க. திர்மிதியில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி, மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நான்காவது செய்தியாக இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். எனவே ஒரு பிரயாணி நம்மிடம் வந்து எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்கும் போது நாம் இவ்வாறு பிரார்த்திக்கலாம், ஜவ்வதக அல்லாஹு தக்வா வகஃபர தம்பக் வயஸ்ஸர லக்கல் ஹைர ஹைதுமா குந்த், அல்லாஹ் உமக்கு தக்வாவை வழிச்சாதனமாக ஆக்கி தருவானாக, உமது பாவத்தையும் மன்னிப்பானாக, நீ எங்கிருந்த போதும் உனக்கு நல்லதை எளிதாக்குவானாக என்று துவா செய்வது. அடுத்து நாம் பிரயாண துவாக்கள் ஐந்தாவது துவாவை பார்ப்போம். ஒரு பிரயாணி விடைபெற்ற பிறகு நபி அவர்கள் இவ்வாறு பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒரு பிரயாணி வந்து ஒரு ஒருவர் வந்து நான் பிரயாணத்தை மேற்கொள்ளப் போகிறேன், எனக்கு வசியத்து செய்யுங்கள் என்று கேட்கிறார். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு செய்த வசிய வசியத், அவர்களுக்கு செய்த உபதேசம் என்ன? அலைக பி தக்வல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். தக்பீர் அலா குல்லி ஷரஃப், ஒவ்வொரு மேட்டில் ஏறும் போதும் தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். அவர் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு அவர் திரும்பி சென்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்காக ஓதின துவா, அல்லாஹும்ம துவிலஹுல் புஉத வஹவ்வின் அலைஹி ஸஃபர் என்று ஓதினார்கள். யா அல்லாஹ், அவரது பயணத் தொலைவை சுருக்குவாயாக, இன்னும் அவரது பயணத்தை எளிதாக்குவாயாக என்று ஓதினார்கள். இப்ப இது வந்து நாங்கள் திர்மிதியில மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது செய்தியாக வருகிறது. இதை இதை இமாம் திர்மிதி ரஹிமுல்லா அவர்கள் இதை ஹசன் என்று குறிப்பிடுகிறார்கள். இதை ரிவாயத் செய்யக்கூடிய நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே நாம் பிரயாணிக்காக இவ்வாறு ஓதுவது, இவ்வாறு பிரார்த்திப்பது, அல்லாஹும்ம துவிலஹுல் புஉத வஹவ்வின் அலைஹி ஸஃபர என்பதும் நபி வழியாக இருக்கிறது. அடுத்து நாம் வருவோம் இந்த பிரயாண துவாக்கள்ல, அதாவது ஒருவர் வாகனத்தில் ஏறியவுடன் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்வது போன்று நீங்க அந்த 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 வாகனங்கள்ல அதில் நீங்கள் அமர்ந்தவுடன் எவ்வாறு சொல்ல வேண்டும்? சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்று இதை நமக்கு குர்ஆன் கற்றுத் தருகிறது. நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்கள் நீங்கள் எடுத்து இதில் படித்து பார்க்கலாம். அல்லாஹு தஆலா இதில் என்ன சொல்கிறான்? சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன். இதன் மீது செல்வதற்கு சக்தியற்றவர்களாக இருந்த எங்களுக்கு இதனை வசப்படுத்தி தந்த அவ்விறைவன் மிக்க பரிசுத்தமானவன் என்று நீங்கள் கூறுவதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், மேலும் நிச்சயமாக நாம் எங்கள் இறைவனிடத்தில் திரும்பிச் செல்பவர்கள் என்று பிரார்த்தித்து கூறவும் அவ்வாறு செய்தான். எனவே நாம் வாகனத்தில் ஏறியவுடன் சுபஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்று சொல்வதற்கு இது இந்த வசனங்கள் சான்றாக இருக்கின்றன. அடுத்து நாம் வருவோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு ஓதுவார்கள் என்று ஒரு ரிவாயத்து வருகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு ஓதுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலுக்கு ஏற்ப வாகனத்தில் அவங்க ஏறியவுடன் இவ்வாறு ஓதுவாங்கன்னு ஒரு ரிவாயத்து வருகிறது. ஆனா இந்த ரிவாயத்தில் என்ன இருக்கிறது? இதில் பலவீனம் இருக்கிறது. பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா சுப்ஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அல்ஹம்துலில்லா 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 அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த் என்று வரக்கூடிய இந்த ரிவாயத். அப்ப இது வந்து அகமதில் இடம்பெறக்கூடிய ஒரு ஒரு ரிவாயத். அகமது ஷாக்கிர் போன்றவர்கள் இதை சஹை என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இன்னும் பலர் இதை பலவீனம் என்று தான் இந்த ரிவாயத்தை பற்றி பேசுகிறார்கள். இதில் ஆதாரபூர்வமான செய்தியா நாங்கள் ஆரம்பத்தில் ஓதி அந்த அந்த குர்ஆனுடைய வசனம் அதை நாம் ஓதலாம். சுப்ஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். வாகனத்தில் ஒருவர் ஏறியவுடன் ஓதுவது. அடுத்து நாம் இதில் பார்ப்போம் ஆதாரபூர்வமான துவாக்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க? பிரயாணத்தை ஆரம்பிக்கும் போது இவ்வாறு ஓதுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க? பிரயாணத்தை ஆரம்பிக்கும் போது இவ்வாறு ஓதுவார்கள். இது பிரயாண துவாவாக இந்த செய்தியை நீங்க முஸ்லிம்ல மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பார்க்கலாம். அல்லாஹு அக்பர் என்று மூன்று முறை சொல்லுதல், அதைத் தொடர்ந்து சுபஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா வ மினல் அமலி மா தர்தா அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா வத்வி அன்னா புஅதஹ அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி ஸஃபரி வல் கலீஃபத்து ஃபில் அஹ்லி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபரி வ கஆபத்தில் மன்தரி வசூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்ல் என்ற இந்த துவாவை ஒருவர் பிரயாணத்தை ஆரம்பிக்கும் போது, வாகனம் மூவ் ஆகும் போது இதை அவர் ஓதுவது. இந்த துவாவை என்ன செய்யறது? ஓதுவது. ஆஹ் எனவே சிலர் என்ன செய்யறாங்க, வாகனங்கள்ல பிரயாண துவாவை அதை வந்து எழுதி அதை போட்டிருக்கிறாங்க. ஆனா எழுதி போட்டு எந்த பயனும் கிடையாது. அந்த துவாவை நாங்கள் ஓத வேண்டும். ஓதுவதுதான் வழி, நபி வழியாக இருக்கிறது. இதில் நாம் அல்லாஹுவை பெருமைப்படுத்தி அல்லாஹ் அக்பர் என்று மூன்று முறை சொன்னதன் பிறகு என்ன, நாங்கள் இந்த வாகனத்தை கையாளும் திறன் பெற்றிடாத நிலையில் எங்களுக்கு இதை வசப்படுத்தந்த பணியை வைத்த இறைவன் மிக்க தூய்மையானவன். நாங்கள் எங்கள் இறைவனிடமே திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபர், நாம் இந்த பிரயாணத்தில் எதை நன்மையை கேட்கிறோம், தக்வாவை கேட்கிறோம். அதே போன்று நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய அமலை கேட்கிறோம். நமக்கு எமக்கு இந்த பயணத்தை எளிவா எளிதாக்கி தருவாயாக, இதனுடைய பயணத் தொலைவை சுருக்குவாயாக, நீதான் எமது பயணத்தோழனாக இருக்கிறாய், அதே போன்று எமது குடும்பத்தில் ஹலீஃபாவாக இருக்கிறாய் என்று இந்த துவாவிலே நாம் என்ன செய்கிறோம், நாம் இதில் கேட்கிறோம். நீயே அவ்வாறு எமது பயணத்தில் தோழனாக இருப்பாயாக, எமது குடும்பத்துக்கு ஹலீஃபாவாக இருப்பாயாக. இன்னும் அல்லாஹும் இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபர், இறைவா பயணத்தின் சிரமங்களிலிருந்தும் நிலைகுலைய செய்யக்கூடிய துயர துயர காட்சிகளில் இருந்தும், அதே போன்று செல்வத்திலும் குடும்பத்திலும் நிகழ்ந்துவிடும் தீய மாற்றங்களிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்ற ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. எனவே இது அல்லாஹுடைய தூதர் ஓதிய துவா. நாங்கள் பிரயாண ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளும் போது நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வாறு அறிவி இந்த இதை அறிவிக்கிறார். அடுத்து நாம் பிரயாண துவாக்கள்ல பார்ப்போம். இதுவும் அதோடு சேர்த்து நாம் ஓதலாம். சில வார்த்தைகள் கூடுதலாக வருகிறது. இந்த ரிவாயத்தை நீங்க எங்க இந்த ரிவாயத்தையும் முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினான்காவது செய்தியாக நீங்க பார்க்கலாம். இந்த ரிவாயத்தில் வந்து அதாவது அப்துல்லாஹ் இப்னு சர்ஜிஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் ரலியல்லாஹு அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள். இதில் வருகிறது அல்லாஹ் இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபரி வ கஆபத்தில் மன்லர் இல்ல வ கஆபத்தில் முன்கலபி என்று வருகிறது. அடுத்து வல் ஹௌரி பஅதல் கௌர் என்று வருகிறது. இந்த வார்த்தை கூடுதலாக வருகிறது. வல் ஹௌரி பஅதல் கௌர் வ தஅவத்தில் மத்லூம், இதுவும் கூடுதலாக வருகிறது. வசூஇல் மன்தரி ஃபில் அஹ்லி வல் மால், இப்ப பயணத்தின் சிரமங்களிலிருந்தும் அதே போன்று துயரத்தோடு திரும்பி வருவதிலிருந்தும் அதே போன்று வளர்ச்சியிலிருந்து வீழ்ச்சிக்கு மாறுவதிலிருந்தும், அதாவது வல் ஹௌரி பஅதல் கௌரண்டா வளர்ச்சியிலிருந்து வீழ்ச்சிக்கு மாறுவதிலிருந்தும், அதே போன்று வதஅவத்தில் மத்லூம் அநீதிக்குள்ளா ஆனவனுடைய பிரார்த்தனையை விட்டும், அநீதிக்குள்ளாக்கப்பட்டவன் அவனது பிரார்த்தனையை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போன்று குடும்பத்திலும் செல்வத்திலும் தீய மாற்றங்கள் நிகழ்வதிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். எனவே இதுல சில வார்த்தைகள் கூடுதலாக இடம்பெறுகிறது. இதையும் நாம் என்ன செய்யலாம், அதோடு சேர்த்து நாம் இதையும் ஓதிக்கொள்ளலாம். அப்ப அடுத்ததாக பிரயாண துவாக்களை நாங்கள் பார்ப்போம். அதாவது ஒரு ஒரு கப்பல் பிரயாணமாக இருந்தால் இதை ஓதலாம் என்று சொல்லி இமாம் நவவி ரஹிமுல்லா அவர்கள் தனது கிதாபுல் அதுக்கார் என்ற நூலில் பதிவு செய்கிறாங்க. இந்த வசனம் அதாவது அல் குர்ஆன்ல பதினோராவது அத்தியாயத்துடைய நாற்பத்தி ஓராவது வசனம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் பிரயாணிக்கின்ற போது அவர்கள் என்ன சொன்னார்கள்? சொன்னாங்க, வகால் அர்கபூ ஃபீஹா, நீங்கள் இந்த கப்பலில் ஏறிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம், இது ஓடுவதும் நிற்பதும் அல்லாஹ்வின் பேராலேயே நிகழ்கின்றன, நிச்சயமாக என் இறைவன் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான் என்று கூறினார். எனவே இந்த முன்மாதிரியின் அடிப்படையில் ஒரு கப்பல் பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடியவர் என்ன செய்யலாம்? இதை ஓதலாம். பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம் என்ற துஆ. அடுத்ததாக நாம் வருவோம் இந்த பிரயாண துஆக்கள்ல. ஒரு பிரயாணி சஹர் நேரத்தை அடைந்து விட்டால், அவர் பிரயாணத்தில் சஹர் பொழுதை அடைந்து விட்டார். அந்த சஹர் நேரத்தை ஒரு பிரயாணி அடையும் போது என்ன துஆவை நபி அவங்க ஓதினாங்க? அந்த நேரத்தில் நபி அவங்க துஆ ஓதி இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பிரயாணியுடைய துஆ மறுக்கப்பட மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பிரயாணியுடைய துஆ மறுக்கப்படாத ஒரு துஆவாக இருக்கிறது. எனவே அதிலும் குறிப்பாக பிந்திய இரவு என்பது துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம், அல்லாஹ் துனியாவுடைய வானத்துக்கு இறங்கி வரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு ஓதுவார்கள்: சம்ம அசாமிஉம் பிஹம்தில்லாஹ் வஹுஸ்னி பலாஇஹி அலைனா ரப்பனா சாஹிப்னா வஅஃதில் அலைனா ஆஇதம் பில்லாஹி மினன் நார். அல்லாஹ் நமக்கு புரிந்த நல்லுபகாரத்துக்காக அவனை நாம் போற்றி புகழ்வதை கேட்பவர் கேட்டுவிட்டார், அல்லது கேட்பவர் பிறருக்கு என்ன செய்யட்டும், அதை எடுத்துரைக்கட்டும். எங்கள் இறைச்சகா, எங்களுடைய இறைவனே, எங்களுடன் என்ன செய்வாயாக, வருவாயாக, எங்களுடன் தோழமையோடு இருப்பாயாக. ரப்பனா சாஹிப்னா, எங்கள் மீது கருணை பொழிவாயாக. வாஃதில் அலைனா ஆயிதம் பில்லாஹி மினன் நார், அதே போன்று நரக நெருப்பிலிருந்து காப்பாயாக என்ற ஒரு அற்புதமான துஆ. இதை ஒரு பிரயாணி சஹருடைய நேரத்தில் ஓத வேண்டிய துஆவாக இவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுவார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிம்ல ஏழாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெறுகிறது. அடுத்து நாம் வருவோம், ஒரு பிரயாணி அவருடைய பிரயாணத்தில் ஒரு இடத்தில் இறங்கிவிட்டால், ஒரு இடத்தில் இறங்கிவிட்டால் அவர் என்ன துஆவை ஓத வேண்டும்? பிரயாணத்தில் ஒரு இடத்துல ஏதோ ஒரு தேவைக்காக இறங்குகிறார். அந்த நேரத்தில் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்று ஓதினார். அல்லாஹ்வின் நிறைவான வார்த்தைகளை கொண்டு அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஓதுவாராக இருந்தால், அவர் அங்கிருந்து அந்த பயணத்தை அவர் மறுபடியும் ஆரம்பிக்கும் வரை, மறுபடியும் அந்த இடத்திலிருந்து பயணிக்கும் வரை அவருக்கு எந்த ஒரு தீங்கும் என்ன செய்யாது, நேராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். எந்த ஒன்றும் அவருக்கு தீங்கு விளைவிக்காது என்று குறிப்பிட்டார்கள். அப்ப இந்த செய்தி முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டாவது செய்தியாக பதிவாகிறது. ஹவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன்றைய மக்கா காபிர்கள் ஜின்களிடம் பாதுகாப்பு தேடிக்கொண்டிருந்தார்கள். ஒரு பிரயாணத்தில் ஒரு இடத்தில் இறங்கினார், அவ்வாறான ஒரு ஷிர்கை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தௌஹீதை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அதில் தான் முழுமையான பாதுகாப்பு இருக்கிறது.
என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். இப்போ நாம் பிரயாணத்தில் ஒரு இடத்தில் இறங்கினால் ஓத வேண்டிய துஆ அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அடுத்து நாம் வருவோம் என் அருமை சகோதரர்களே, பிரயாணத்திலிருந்து திரும்பும் போது நாம் என்ன ஓத வேண்டும்? பிரயாணத்திலிருந்து நாம் திரும்பும் போது அல்லாஹு அக்பர் மூன்று முறை சொல்லுதல். அல்லாஹ் அக்பர் மூன்று முறை சொல்லுதல். அதே போன்று என்ன? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ஆயிபூன தாயிபூன ஆபிதூன சாஜிதூன லிரப்பினா ஹாமிதூன் ஸதகல்லாஹு வஅதஹ வனஸர அப்தஹ வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹ. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை, புகழ் அவனுக்குரியது, ஆட்சி அவனுக்குரியது, அவன் யாவற்றின் மீதும் பேராற்றல் மிக்கவன். அதே போன்று ஆயிபூன தாயிபூன ஆபிதூன சாஜிதூன லிரப்பினா ஹாமிதூன், பாவ மன்னிப்பு கோரி மீண்டவர்களாகவும் எங்கள் இறைவனை வழிபட்டவர்களாகவும் சிரம் பணிந்தவர்களாகவும் அவனை போற்றி புகழ்ந்தவர்களாகவும் திரும்புகிறோம். அடுத்து என்ன? சதகல்லாஹு வஅதா வனஸர அப்தா வஹஸமல் அஹ்ஸாப வஹதா. அல்லாஹ் தன் வாக்குறுதியை மெய்யாக்கி விட்டான், தன் அடியாருக்கு வெற்றி அளித்தான், கூட்டுப்படைகளை தன்னந்தனியாகவே அவன் அவன் அவனை தோற்கடித்தான் என்ற இந்த துவாவை பொறுத்தவரை ரசூலுல்லாஹ் ஒரு ஒரு படை அல்லது ஹஜ் அல்லது உம்ராவிலிருந்து திரும்போது திரும்பும் போது ரசூலுல்லாஹ் குன்றுகளின் மீது ஏறினால் மூன்று முறை தக்பீர் சொல்வார்கள், அதைத் தொடர்ந்து இதை ஓதுவார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாவது செய்தி. எனவே இதுல அதாவது ஒரு படை அல்லது ஹஜ் உம்ரா ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் இவைகள் தான் பயணங்களாக இருந்தன. எனவே ஒரு நல்ல ஒரு பிரயாணத்தை முடித்துக்கொண்டு ஒருவர் திரும்பும் போது இவ்வாறு ஓதலாம் என்பதை அறிஞர்கள் என்ன செய்வாங்க, இந்த ஹதீஸின் அடிப்படையிலே விளக்குவார்கள். எனவே இவ்வாறு ஒரு ஒரு பிரயாணத்திலிருந்து திரும்பும் போது, குறிப்பாக குன்றுகளின் மீது ஏறும் போது, மேடுகளின் மீது ஏறும் போது, வாகனம் மேடுகளில் பயணிக்கும் போது அல்லாஹ் அக்பர் என்று மூன்று முறை சொல்வது. அதே போன்று அதை தொடர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ஆயிபூன் தாயிபூன் ஆபிதூன் சாஜிதூன் லிரப்பினா ஹாமிதூன் சதகல்லாஹு வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா என்று கூறுவது. அடுத்து நாம் வருவோம். அதாவது பிரயாணத்தில் பொதுவாக இது அது பயணம், நாங்கள் பிரயாணத்தில் செல்லும் போதும் சரி, திரும்பும் திரும்பும் போதும் சரி, பொதுவாகவே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கற்றுக் கொடுக்குறாங்கடா, மேட்டில் ஏறும் போதும் பள்ளத்தில் இறங்கும் போதும் என்ன சொல்ல வேண்டும்? மேட்டில், இதை இந்த ஹதீஸ ஜாபிர் இப்னு அப்துல்லா அறிவிக்கிறார்கள், நாங்கள் மேட்டில் ஏறும் போது அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று நாம் என்ன செய்வோம், கூறி வந்தோம். பள்ளத்தில் இறங்கும் போது சுபஹான் அல்லாஹ் என்று நாங்கள் என்ன செய்வோம், நாம் கூறுவோம். அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்பதை கூறுவோம். இந்த ஹதீஸ் புகாரில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாவது செய்தி. இன்னும் சில ரிவாயத்துக்கள்ல லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், இது அபூ மூசா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு பிரயாணத்தில் இருந்தோம். ஒரு அந்த ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு மேடான பகுதி, ஒரு மேடான பகுதியில் நாங்கள் ஏறும் போது இவ்வாறு சொல்வோம், லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று நாம் என்ன செய்வோம், நாம் கூறுவோம். ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களோட குரல்கள் உயர்ந்து விட்டன, சப்தமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்போதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மக்களை உங்களுடைய குரலை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள், தாழ்த்துங்கள், அவசரப்படாதீர்கள், மென்மையாக மெல்ல கூறுங்கள். ஏன்னா நீங்க யார் அழைக்கவில்லை, காது கேட்காத செவிடனை நீங்கள் அழைக்கவில்லை.
இங்கு இல்லாத மறைவில் உள்ளவனை நீங்கள் அழைக்கவில்லை, உங்களுடன் இருக்கக்கூடிய செவியேற்கக்கூடிய அருகில் இருப்பவனைத்தான் நீங்கள் அழைக்கிறீர்கள். எனவே நீங்கள் உங்களுக்குள் அழையுங்கள் என்பதைத்தான் சொன்னார்கள். அதே போல் நாங்கள் இதுக்கு முன்னால் ஒரு ஹதீஸை படித்தோம். அதிலும் ரசூலுல்லாஹ் வசியத்தை செய்தார்கள். என்ன செய்வது? மேட்டு பகுதியில் ஏறும்போது தக்பீரை சொல்லுங்கள் என்று வருகிறது. எனவே நாங்கள் பிரயாணத்துல பொதுவாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? அதாவது மேட்டு நாங்கள் மேட்டு பகுதியை நோக்கி வாகனம் பயணிக்கிறதா அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது, வாகனம் கீழ் நோக்கி செல்கிறதா சுபஹான் அல்லாஹ் என்று சொல்வது, லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்வதெல்லாம் ஹதீஸிலே உள்ளவைகள். இந்த ஹதீஸ் புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாவது செய்தியாக இடம்பெறுகிறது. அடுத்த அருமை சகோதரர்களே, பிரயாணத்திலிருந்து திரும்பும் போது தனியாக இந்த துவா மட்டும் வருகிறது. எப்படி? ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன், பாவமன்னிப்பு கோரி மீண்டவர்களாகவும் எங்கள் இறைவனை வழிபட்டவராகவும் அவனே போற்றி புகழ்ந்தவர்களாகவும் திரும்புகிறோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு போரிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களோடு நானும் அபூ தல்ஹா ரலி அவர்களும் இருந்தோம், அவரும் இருந்தோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார் சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுக்கு பின்னால் அவங்களோட ஒட்டகத்தில் இருந்தாங்க. இப்ப மதீனாவின் மேற்புறத்தில் நாங்கள் இருந்தபோது, இப்ப மதீனா நெருங்கிட்டு மதீனா மேற்புறத்தில் நாங்கள் இருந்தபோது அஹ் அவர்கள் மதீனாவுக்கு வரும் வரை இவ்வாறு சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். திரும்பி ரசூலுல்லாஹ் வரும் வரை இவ்வாறே கூறிக்கொண்டிருந்தாங்க. எப்படி? ஆயிபூன் தாயிபூன் ஆபிதூன் லிரப்பினா ஹாமிதூன் என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள். இன்னொரு ரிவாயத்தை பார்க்கலாம் நீங்க முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டாவது ரிவாயத்தாக திரும்பி வரும்போது இவ்வாறே பிரார்த்திப்பார்கள். அதுல வந்து பிரயாண துவாவை ஓதுவார்கள், பிரயாண துவாவையும் ஓதுவாங்க. பிரயாண துவாவை ஓதிவிட்டு அவற்றோடு சேர்த்து இந்த வரிகளையும் ஓதுவாங்க. எதை? ஆயிபூன் தாயிபூன் ஆபிதூன் லிரப்பினா ஹாமிதூன். இப்போ நாங்கள் பிரயாணத்திலிருந்து திரும்பும் போதும் பிரயாண துவாவை ஓதலாம், பிரயாண துவாவை ஓதலாம். சிலவங்க நினைக்கிறாங்க அது ஒரு பிரயாணம் தானே, நாங்கள் போய் திரும்பி வரும் வரை ஒரு பிரயாணம் தானே என்று நினைக்கலாம். ஆனால் இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கும்போது எப்படி வருகிறது? திரும்பி வரும்போது இதையும் ஓதுவாங்க, பிரயாண துவாயும் ஓதுவார்கள். ஆஹ் அப்ப எனவே அந்த அடிப்படையில நாங்கள் பிரயாணத்தில் திரும்பும் போதும் பிரயாண துவாவை ஓதுவது, அதை தொடர்ந்து இதை நாம் ஓதுவது என்பதும் நபி வழியாக இருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, ஆஹ் அதே போன்று இறுதியாக கப்பலிலிருந்து இறங்கும் போது, கப்பலிலிருந்து ஒருவர் இறங்கும் போது இதை ஓதலாம் என்பதற்கான ஆதாரமாக குர்ஆனில் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இவ்வாறு கட்டளை பிறப்பித்தான், நீங்கள் இவ்வாறு கூறுங்கள், ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகன் வ அன்த கைருல் முன்சிலீன். இறைவனே, நீ நீ மிகவும் பாக்கியமுள்ள இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக, நீயே பத்திரமாக இறக்கி வைப்பவர்கள் மிக்க மேலானவன் என்று பிரார்த்திப்பீராக என்று நாம் அறிவித்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இவ்வாறு கப்பலிருந்து இறங்கும் போது இதை ஓதலாம் என்பதை அறிஞர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். இது நமக்கு குர்ஆன் கற்றுத் தருகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவ்வாறு ஓதினார்கள், ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகன் அந்த கைருல் முன்சிலீன். எனவே இவ்வாறாக பிரயாண துஆக்கள் மிக முக்கியமானவைகள். நமது பிரயாணம் வந்து நல்ல முறையிலே அமைய வேண்டுமாக இருந்தால் அந்த பிரயாணத்தில் நெருக்கடிகள், கஷ்டங்கள், சோதனைகள், துன்பங்கள் இருந்து நமது பிரயாணம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், நமது பிரயாணம் ஒரு நல்ல பிரயாணமாக அமைய வேண்டும் என்றால், இவ்வாறு அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த இந்த துஆக்களை எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? இவற்றை நாம் மரணமிட்டு ஓதி வரக்கூடியவர்களாக, நமது பிரயாணங்களில் ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.